கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாள் இந்த நம்முடைய கலாச்சாரத்திலே இது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான நாள். நாம் வளர்க்கின்றதான கால்நடைகள், மற்ற அந்த ஆடுகள், மாடுகள் இவைகள் எல்லாம் தான் நம்முடைய விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆகவே விவசாயிகளை கனப்படுத்தும்படியாக இந்த நாளுக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது உழவர் திருநாள். உழவர் திருநாள், ஃபார்மர்ஸ் டே என்று சொல்லுவாங்க. இதற்கு அரசாங்கம் விடுமுறையும் கொடுக்கிறது. நம்ம இந்த நேரத்தில் ஒரு பொருளாதாரத்திலே மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், எந்த ஒரு தேசத்தில் பொருளாதாரம் நன்றாக வளர்ந்துருக்குதுன்னு பார்த்தால் அந்த தேசத்தில் கால்நடைகள் அதிகமாய் காணப்படும். வேதத்தில் பார்க்கின்ற வேளையில் கூட பழைய ஏற்பாட்டு புத்தகங்களிலே பார்க்கும் பொழுது அவர்களெல்லாம் கால்நடைகளை நம்பிதான் வாழ்ந்தார்கள். ஆடுகளையும் மாடுகளையும் மேய்த்து அவர்கள் அதனுடைய பலன்களை எல்லாம் பெற்று வாழ்ந்தார்கள். கால்நடைகளை அதிகமாக வளர்த்தார்கள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு விவசாயத்தினுடைய முதல் முதுகெலும்பாக இருக்கிறதே இந்த கால்நடை தான். இந்த கால்நடையை எவ்வளவுக்கு அதிகமாக நாம் அதை பேணி பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பொருளாதாரம் வளரும், விவசாயிகளுடைய எல்லா காரியத்திலும் நடக்கும். இந்த உழவர் திருநாள் அன்று உழவர்களை நினைப்போம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். வேதத்தில் பார்க்கின்ற வேளையில் இந்த ஆடுகள் மாடுகள் தான் ஒரு மனிதனுடைய செல்வத்தினுடைய திரட்சியாய் காணப்படுகிறது. உழுகிறவன் இல்லாவிட்டால், ஒரு பழமொழி சொல்லுவார்கள், உழவன் சேற்றிலே கால் வைக்காவிட்டால் நம்ம சோற்றிலே கை வைக்க முடியாது என்று. ஆகவே இந்த நாளிலே உழவர் பெருமக்களை நாம் மதிக்க வேண்டும், கனப்படுத்த வேண்டும், அவர்களை நாம் பெருமைப்படுத்த வேண்டும். இதற்காக நம்முடைய கலாச்சாரத்தில், நம்முடைய தமிழ்நாட்டில் பார்க்கும் பொழுது உழவர்களுக்கென்று ஒரு நாளை வைத்து அன்றைக்கு அவர்கள் பராமரிக்கிறதான கால்நடைகள் மற்றவைகளுக்கு சிறப்பு தீவனங்கள் கொடுத்து அவைகளை அலங்கரித்து ஊர்வலமாக கொண்டு போய் கொண்டாடுகிறார்கள். ஆகவே நாமும் கூட இந்த நாளிலே இந்த விவசாய பெருமக்களோடு சேர்ந்து கொண்டு இந்த விவசாய நாளை நாம் ஆசரிப்போம். கர்த்தர் நம்முடைய விவசாய செல்வங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில் கூட விசேஷமாக ஆண்டவரே, உழவர் திருநாளை கொண்டாடுகிற எங்களுடைய இந்த தேசத்து மக்களை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுடைய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கிற இந்த விவசாய மக்களை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். மழையினாலும் வறட்சியினாலும் அவர்கள் அதிகமாக பாடுபட்டாலும் கூட எங்களுக்கு கிடைக்கக்கூடியதான இந்த விவசாய பொருட்களை நீர் ஆசீர்வதித்து தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க, ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த உழவர் திருநாள் நல்ல மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக நிறைந்ததாக இருக்கட்டும்.